வெஜ்வாய் வாழ்க நாதன் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்தில் வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்காக இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்மை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்தை விட பாக்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவ்வளவு சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு உ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதுல கு அப்படின்னா சித்தியை கொடுக்க கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் இறையை அதாவது சிவனையும் நாராயணனும் இன்னும் இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பயிற்சி ஆகிறாருங்க எங்க இருந்து எங்க பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதனால் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து இருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க மிதுனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருக நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்துக்கு இது நாள் வரைக்கும் மிருக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்ப மிருக நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருகசிறிடம் நட்சத்திரத்தில் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியில இருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகசிரிட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து இரண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுனராசில இருக்க இரண்டாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியில இருந்துங்க ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் காலங்கள் இப்போ இந்த அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில்தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை போறார் அப்படிங்கறத பார்ப்போம் மிதனராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க மிதனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி புதன் பகவானுங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க வந்து நகைச்சுவையாக அதிகமாக விரும்பக்கூடியவங்க நிறைய பேர் பாருங்க இந்த மிதனராசிக்காரங்க கலைத்துறையில் இருப்பாங்க சினிமா எழுத்துத்துறையில் இந்த மாதிரியான துறைகள்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க இந்த மிதன ராசியில இருப்பாங்க இவ்வளவு சிறப்பான இந்த மிதனராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருஷமா குரு பனிரெண்டாம் இடமான விரையஸ்தானம் ஐனஸ் யோகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்துல இருந்து நிறைய விரை செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருந்தாருங்க பணம் வருது ஆனால் எங்கே போகுதுன்னே தெரியல சுப விரை செலவுகள்ங்க குடும்பத்தில் நிறைய ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும் அதுக்காக விரை செலவுகள் பண்ணியிருப்பீங்க என்னப்பா செலவு நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது விரயமாகவே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அந்த விரைய செலவுகள் உங்களுக்கு வந்துட்டு வந்து சரி தீர போகுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஜென்மத்துக்கு குரு வரார் ஜென்மத்துக்கு குரு வரார் இது ஜென்ம குரு வனவாசம் தருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்களே அப்படின்னு நினச்சி கவலைப்பட வேணாங்க குரு வந்து நல்ல நல்லவர் நல்லவர் வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றது உங்கள் சொந்த வீட்டுக்கு வர்றது நல்லது தானேங்க அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இதை நினச்சி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாங்க இதனால் வரைக்கும் உங்களுக்கு தலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தலைவலிச்சிருக்குங்க ஒத்த தலை வழியாக இருக்குது இப்போ கண் வந்து பா டிவி பார்த்தோம்னா அது கண்ணில் வந்து தண்ணியாக வருது தலைவலிச்சிட்டே இருக்குது இந்த மாதிரி ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடலில் குறைபா உடல் ஆரோக்கியத்தில் ஒரு குறைபாடு இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் இந்த குரு பயிற்சி ஆகி உங்கள் ஜென்மத்துக்கு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்குங்க ஒரு சுய முன்னேற்றத்தை பற்றியும் அதிகமாக யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க நம்ம எப்படி பண்ணால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் என்ன விஷயம் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை உங்களுக்கு ரொம்பவே இருக்கும் பேர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்குங்க ஒரு கெட்ட பழக்கம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கெட்ட பழக்கத்துலேருந்து நீங்கள் இப்போ வெளியே வர்றதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும் ஏன்னா குரு அப்படின்னா நல்லவருங்க குருன்னா வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் உங்கள் வாழ்க்கைக்கே அவர் ஒரு நல்ல வழிகாட்டியா ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து உங்களுக்கு வழிகாட்ட போகிறாரு அது மட்டும் இல்லாமல் உங்களை பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷ காலத்தில் கேட்பாங்க இன்னும் லைட்டாக பூசின மாதிரி இருக்கியே ஒரு ஷைனிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க காரணம் வந்து பார்த்தீங்கன்னா குரு ஜென்மத்தில் இருக்கும்போது நிறைய கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை தேடி தேடி சாப்பிடுவீங்க இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் இருங்க ஒரு சிலர்லாம் பாருங்க ஜென்மத்தில் குரு இருக்கும்போது போது கொஞ்சம் உடல் பருமன் விஷயம் வந்து இருக்கும் உணவு மட்டும் கொஞ்சம் கவனமா தேர்ந்தெடுத்து ரொம்பவே நல்லதுங்க தெய்வீக தன்மை இருக்கும் நிறைய கோவில்களுக்கு போகணும் மாதிரி வந்து ஆசைப்படுவீங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இந்த குரு வந்து உங்களுக்கு உங்கள் ராசியில் வரும்போது உங்களுக்கு இருக்குங்க அடுத்து குரு உங்களோட ராசியிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கறாருங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க உங்களோட போன ஜென்மத்து வரைக்கும் பண்ண நீங்க புண்ணியங்களுக்கான பணலை குரு வந்து இப்போ அஞ்சாம் இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு கட்டாயம் தருவாருங்க அஞ்சாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக குழந்தை பாங்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாங்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போட முடியல போனோம்னாவே கேட்கறாங்க கல்யாணம் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு ஒரு குழந்தை இல்லையா ஒரு பூச்சி இல்லையா இப்படிலாம் கேட்குறாங்கங்க நாங்கள் போறதுக்கே ஒரு ஃபங்க்ஷன் போறதுக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு எங்க அம்மா ஃபோன்ல பண்ண பேசினாலும் அதை தான் கேட்குறாங்க எங்க மாமியார் ஃபோன்ல பேசினாலும் குழந்தைய பத்தியை தான் கேட்குறாங்க ஒரு மாதிரி எனக்கு டென்ஷனாகவே இருக்குங்க குழப்பமாவே இருக்கு அப்படின்னா கடவுள் புண்ணியத்துல குருவோட அருளால் உங்களுக்கு இந்த சமயத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அட்டகாசமாக இருக்குங்க அதே மாதிரி நிறைய பேர் பாருங்க குலதெய்வம் எங்கிட்ட இப்போ ஜாதகம் பார்க்கறதுக்கு வரவங்களா குலதெய்வ தோஷம் இருக்குங்க அப்போ கிட்ட உங்க குலதெய்வம் தெரியுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க அண்ணா குலதெய்வம் எங்கே இருக்குன்னே தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு குல தெய்வம் கந்து காமிச்சு கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பை குரு பகவான் தருவாருங்க அதற்காக உங்களுக்கு சொந்தக்காரங்கள யாரும் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம் இப்போ யாரோ ஒருத்தர் வந்து இது வந்து உங்கள் அப்பா கும்பிட்ட சாமி இது வந்து உங்க பாட்டை கும்பிட்ட சாமி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்வாங்க இதன் மூலியமாக உங்களுக்கு குலதெய்வம் தெரியறதுக்கான ஒரு அற்புதமான இந்த உங்களுக்கு உங்களுக்கு இருக்குங்க அதே தோன்றதெல்லாம் மாதிரி ஒரு ஒரு ஃபீல் ஆகும் இன்ட்யூஷன் பவர் உங்களுக்குள்ள அதிகமாகுங்க அது உங்களுக்கு சரியான ஒரு வழி நடத்தும் அஞ்சாம் இடம் வந்து நம்மளோட சிந்தனைகளை குடிக்கக்கூடிய இடம் அப்ப உங்களோட சிந்தனைகள்ல ஒரு தெளிவு அந்த தெளிவான சிந்தனை மூலியமாக நீங்க செய்யக்கூடிய செயல் நிலைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக மாற்றி கொடுக்கும் இது ஒரு அட்டகாசமான கா ஒரு காலங்க அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக நாங்கள் வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கோங்க வீட்டில் இருக்க அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரு வந்து அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாருங்க அஞ்சாம் இடம்ங்கிறது காதல் சாணம் அப்புறம் ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ உங்களுக்கு வந்து இந்த மிதனராசிக்காரங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப நல்லா இருக்குங்க யுட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குது யுட்ரஸ் ப்ராப்ளம்னால குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் இப்போ உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் யூரின் ப்ராப்ளம் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வயிறு எப்போ பார்த்தாலும் வயிற்றில் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்குங்க ஏன் வயிறு வலிக்குதுன்னு எண்டாஸ்கோப்லேருந்து எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு டாக்டரை பார்த்தா ஒன்றும் இல்லைங்கிறாரு ஆனால் எனக்கு வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குங்க ஜீரணம் ஆகிறதுல பிரச்சனை இருக்குது இப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் குருவோட பார்வை உங்களுக்கு துலாம் வீட்டில் படுறனால ஏன்னா துலாம்ங்கிறது கருப்பு சம்மந்தப்பட்டது சிறுநீர் ஜீரணம் சம்மந்தப்பட்டது இப்ப இந்த இடத்துல குருவோட பார்வை படுறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த சமயத்துல தீரத்துக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க அடுத்து உங்களுக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு பார்க்கறாருங்க ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் திருமண ஸ்தானம்னு சொல்லுவோங்க அப்ப ஸ்தானம்னு சொல்லுவோம் குழந்தை அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு முப்பது வயசாச்சு முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க நாற்பது வயசு ஆயிடுச்சுங்க நானும் ஒரு பதினஞ்சு வருஷமா வாழ்க்கை துணைக்காக தேடிட்டு இருக்கேன் கிடைக்கவே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ டைரக்டா குரு உங்களது ஏழாம் இடத்தை பார்க்கறாரு அப்போ உங்களுக்கு பிடிச்ச நிஜ வாழ்க்கை துணை கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க குரு பலன் குரு பலன் சொல்லுவாங்களே உங்களுக்கு அந்த குரு பலன் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க அவங்க உங்களுக்கு பின்னாடி இருந்து நிறைய உங்களை வந்து மிஸ்லீடு பண்ணுவாங்க அது மட்டும் இல்லாமல் நிறைய உங்களுக்கு கெடுதல் நினைப்பாங்க உங்க பணத்தை வாங்கிட்டு அவங்க தராமல் இருந்திருப்பாங்க இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் இந்த சமயத்தில் உங்களுக்கு மாறப்போகுது ஒரு நல்ல நண்பர்கள் மட்டும் உங்க கூட இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழல் உங்களுக்கு இருக்குங்க கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் கூட்டு தொழிலையும் சொல்லக்கூடிய இடங்க அப்போ பிஸ்னஸ் பாண்டன் என்னை பற்றி புரிஞ்சிக்கவே இல்லைங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கார் நான் வந்து ஒரு அஞ்சு லட்சம் போட்டேன் அவரும் அஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்னார் ஆனால் இது வரைக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய் தாங்க கொடுத்துருக்காரு இன்னும் மீதி மூணு லட்சம் தர தரமாட்டேங்கிறாரு அந்த மூணு லட்சம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நாங்கள் பிஸ்னஸாக டெவலப் பண்ணலாம் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ அவர் மூலியமாக உங்களுக்கு அந்த பணம் வந்து நீங்கள் அந்த தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணக்கூடிய சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி நிறைய புதிய மனிதர்களோட தொடர்பு உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கும் அதன் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து நிறைய ஏழாம் இடம் வாடிக்கையாளர்களை பற்றி சொல்லுவோம் வாடிக்கையாளர்களோட புது வரவு உங்களுக்கு நிறைய இருக்கும் நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க அவங்க மூலியமாக இன்னும் நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சமுதாய தொடர்பை வந்து சூப்பராக ஏற்படுத்தி கொடுப்பார் ஏழாம் இடத்துல பார்க்கக்கூடிய ஊருங்க அடுத்த குரு வந்து தனது ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாருங்க பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறது ரொம்பவே அற்புதமான அமைப்புங்க கணுக்காலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கட்டாயம் கணுக்கால் பிரச்சனை தீரத்துக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலையில் தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா அந்த உடல்நிலை தொந்தரவு இப்ப சரியாகுங்க நீங்க போகாத ஹாஸ்பிட்டல் எவ்வளோ தமிழ்நாட்டில் இருக்க எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டு போய் பார்த்தாச்சு இன்னும் சரியாகலை அப்படின்னா இப்ப அது சரியாகக்கூடிய அமைப்பு அப்பா ரிட்டையர் ஆயிட்டாருங்க அந்த ரிட்டையர்மெண்ட் பணம் வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அதை நினச்சி அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து வீடு கட்டலான்னு ஆரம்பிச்சிட்டோம் அந்த பணம் வராதனால நம்ம வீடு கட்டுறது பார்த்தீங்களா நிற்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ குருவோட பார்வையினால் பண வருவ நல்லபடியாக வரும் அப்பா மூலியமாக சொத்துக்கள் எதாவது வராமல் இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் வர்றதுக்கான காலமும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க இப்போ பிஹெச்டி அந்த மாதிரி ஆராய்ச்சி கல்வியெலாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கைடு கிடைக்கல கைடு வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற சொல்கிறாரு நான் இது சொன்னாலும் அது வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு இல்லை நான் ஃபாரின் போய்ட்டு ஒரு ரிசர்ச் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அதுக்கான ஃபண்டு எனக்கு வந்து கிடைக்கல ஒரு லோன் கிடைக்கல அப்படின்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களோட ஆராய்ச்சி கல்வியை திறம்பட நீங்கள் முடிக்கிறதுக்கான காலமாகவும் இந்த காலம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ஒரு ஒரு உயர்கல்வி நல்ல வேல்யூவபிள் எஜுகேஷன் நீங்கள் படிக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் ஒன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சில தொந்தரவுகளை கொடுத்தாலும் தனது அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வையால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு வாரி வழங்க காத்திருக்காருங்க இன்னும் இந்த குரு பயிற்சி காலமான ஒரு வருட காலத்தை உங்களுக்கு சாதகமா அப்படின்னா பெருமாள் வழிபாடு புதன்கிழமைகளை பண்றது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாம மிருகசிரிடம் நட்சத்திரத்துல குரு போற காலம் வீடியோல சொல்லியிருக்கேன் குரு மிருகம் நட்சத்திரத்துல இவ்வளவு நாள் இருப்பாரு திருவாதிரையில இவ்வளவு நாள் இருப்பாரு புனர்பூசத்துல இவ்வளவு நாள் இருப்பாரு நான் தெளிவா சொன்னேன் அந்த நாட்கள்ல குரு வந்து மிருகசீரிடம் நட்சத்திர நாள்ல போகும்போது தேங்காய் இளநீர் தானம் பண்றதும் திருவாதிரை நட்சத்திர நாள்ல வந்து குரு போகும்போது வாழைப்பழம் தானம் பண்றதும் புனர்பூசம் நட்சத்திர நாள்ல வந்து குரு பயணிக்கும் போது நீங்க கரும்பு ஜூஸ் தானம் பண்றதும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனிப்பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாம்புத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவா சொல்றேங்க நன்றி வணக்கம்